அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது. என்னடா இவ்வளவு நேரம் பயந்து ஓடினவன் இப்ப என்னமோ இவ்வளவு தைரியமா திரும்பி நிக்கிறான். மனசுல பெரிய ஹீரோ நினைப்போ. டேய் என்னடா பாத்துட்டு நிக்கிறீங்க, போடுங்கடா அவனை என்று கூட்டத்திலிருந்து ஒருத்தன் கத்தியதைக் கண்டு இரண்டு பேர் காளையனை நோக்கி ஓடிவர அந்த இரும்பு ராடால் அவர்கள் தலையில் ஓங்கி அடித்தான் காளை. அதில் அவர்கள் அப்படியே சரிந்து கீழே விழுந்தார்கள். காளையனை சாதாரணமாக எடை போட்டவர்களோ இந்த அடியை பார்த்து மிரண்டுதான் போனார்கள். அவர்கள் இதை எதிர்பார்க்கவில்லை. இதை கண்டு அதிர்ந்து போன மற்ற அத்தனை பேரும் பயந்து இரண்டு அடி பின்னால் எடுத்து வைத்தார்கள். டேய் போங்கடா என்று அந்த ஹெட் எவ்வளவு சொன்ன போதும் அவர்கள் கேட்கவே இல்லை. அவர்கள் பயத்தில் அங்கிருந்து ஓடிவிட்டார்கள். இப்பொழுது அந்த தலைவன் மட்டும் கொஞ்சம் தைரியத்தை கூட்டி காளையனை நோக்கி நடந்து வந்தான். நெற்றியில் வடிந்த ரத்தத்தை துடைத்துவிட்ட காளையன் அவன் வயிற்றில் ஒரு குத்து வைத்து அங்கிருந்த மரத்தில் அவன் தலையை ஓங்கி முட்டினான். அதில் நிலை தடுமாறி அப்படியே கீழே விழுந்தான் அவன். காளையனுக்கு பின்னந்தலையில் அடிபட்டதில் கொஞ்சம் கண்கள் சொருகியது. இதில் காளை தடுமாறி விழப்போகும் சமயம் சரியாக ஓடி வந்த தாமரை அவனை தாங்கி பிடித்தாள். அதே சமயம் இவர்களை தேடி வந்த நேகாவின் காரும் அங்கு வந்து சேர்ந்தது. அதற்கு பின் அவள் காரிலே காளையனை அழைத்து சென்று யாருக்கும் தெரியாமல் ட்ரீட்மெண்ட் பார்த்தார்கள். தாமரை இடிந்து போய் அமர்ந்திருந்தாள். அவள் கைகளில் இரத்தக்கரை படிந்த டிவோர்ஸ் பேப்பர் இருந்தது. அவள் கண்களில் இருந்து நிற்காமல் கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. நேகா கோபமாக அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். காளையனுக்கு ஏதோ பிரச்சனை, அவரை யாரோ கொலை பண்ண முயற்சி பண்றாங்க நியூஸ் வந்ததுனால்தான் நாங்க மாறி மாறி உங்களுக்கு கால் பண்ணோம். ஆனா நீங்க போனை எடுக்கவே இல்ல. ஒருவேளை நீங்க கால் அட்டன் பண்ணியிருந்தா இதோ இப்ப இப்படி ஆயிருக்காது. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இத்தனை பேர் பாதுகாப்புக்கு கூட இருக்காங்களே, அது எதுக்குன்னு தெரியுமா? எல்லாமே அவர் பாதுகாப்புக்காக தான். அவர் என்ன சாதாரண சிட்டிசனா? அவர் ஒரு மினிஸ்டர், தெரியும் தானே உங்களுக்கு? அவர் எப்ப என்ன பண்ணலாம்னு எத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்னன்னா ரொம்ப சாதாரணமா அவரை பைக்ல கூட்டிட்டு ஊர் சுத்துறீங்க. படிச்ச பொண்ணு தானே நீங்க, கொஞ்சம் கூடவா உங்களுக்கு சென்ஸ் இல்ல என்று பொறுமை இழந்து கத்தினாள் நேகா. விடுங்க, ஏதோ தெரியாம என்று கல்யாணம் தான் தாமரைக்காக பரிந்து பேசினான். என்னங்க தெரியாம? உயிர் போயிருக்கும், அவருக்கு பின்னாடி பயங்கரமா அடிபட்டிருக்கு. அதுதான் அவருக்கும் இவங்களுக்கும் ஏதோ இல்லைன்னு முடிவு ஆயிடுச்சே. அப்புறம் எதுக்குங்க அவர் கூட போகணும்? அவர் தான் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களே. இதோ இதோ டிவோர்ஸ் கூட கொடுத்துட்டாரு, இதுக்கு மேலேயும் எதுக்கு அவர் கூட போகணும் என்று கோபத்தில் கத்தினாள் நேகா. தாமரை பதில் எதுவும் சொல்லாமல் குற்ற உணர்ச்சியில் இடிந்து போய் அமர்ந்திருந்தாள். அவள் சொல்வதும் சரிதானே. அவள் மட்டும் இப்படி தனியே அழைத்து செல்லாமல் இருந்திருந்தால் காளையனுக்கு இந்த நிலை வந்திருக்காது. அவன் நிலைக்கு தானே காரணம் என்று எண்ணி குற்ற உணர்வில் இடிந்து போய் அமர்ந்திருந்தாள் தாமரை. டாக்டர் ட்ரீட்மெண்ட் முடிந்து வெளியே வந்தார். அடி கொஞ்சம் பலம்தான், ஆனாலும் நல்ல வேலை சீக்கிரம் கூட்டிட்டு வந்துட்டீங்க. அதனால பெருசா எந்த பயமும் இல்ல. கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாம ஒவ்வொருத்தரா போய் பாருங்க என்று டாக்டர் சொல்லி சென்ற அடுத்த நிமிஷம் முதலில் ஓடியது தாமரை தான். அங்கே காளையின் தலையில் கட்டு போட்டு மயக்க நிலையில் இருந்தான். அவனை பார்த்ததும் இவ்வளவு நேரம் தேக்கி வைத்திருந்த மொத்த கண்ணீரும் பொங்கி வந்தது அவளுக்கு. தப்பு பண்ணிட்ட கால, பெரிய தப்பு பண்ணிட்ட. என்னால தாண்டா நீ ஒவ்வொரு முறையும் கஷ்டப்படுற. உன்னை ரொம்ப நோகடிக்கிறேன்டா என்று உதட்டை கடித்து அழுகையை கட்டுப்படுத்த நினைத்தாள். ஆனால் அவளையும் தாண்டி கண்ணீர் கசிந்து கொண்டே இருந்தது அவளுக்கு. நான் உங்களை தனியா கூட்டிட்டு போயிருக்க கூடாது, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க கால என்று மெல்ல காளையன் அருகே அமர்ந்தவள் அவன் கையை தொடப்போன சமயம் அந்த அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் நேகாவும் மித்ரனும். அதை கண்டு அவன் கரத்தை பிடிக்க போனவள் கரம் அப்படியே நின்றது. நேகா தாமரையின் கையை பிடித்து வெளியே அழைத்து வந்தாள். இங்க பாருங்க தாமரை, உங்களால இன்னைக்கு காளையன் செத்து போயிருப்பாரு. நான் ஒண்ணு மட்டும் கேக்குறேன், நீங்க சந்தோஷமா இருக்கணும், நீங்க நிம்மதியா இருக்கணும்னு இவ்ளோ பண்ண காளைக்கு நீங்க ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. தாமரை கலங்கிய கண்களுடன் என்னவென்பது போல பார்த்தாள். அவரை விட்டு போயிருங்க, மொத்தமா விலகி போயிருங்க தாமரை. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கே, அந்த வாழ்க்கையை வாழுங்க, பிளீஸ், மொத்தமா விலகி போயிருங்க என்று கையெடுத்து கும்பிட்டாள். நேகா என்று தாமரை கலங்கிய கண்களுடன் எதையோ சொல்ல வந்தாள். வேணா, எதுவும் சொல்லாதீங்க, இனிமே உங்களால் அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அவர் இன்னைக்கு செத்து பொழைச்சிருக்காரு. தாமரை உதட்டை கடித்து அழுகையை கட்டுப்படுத்தினாள். அவர் இப்படி விட்டுட்டு எப்படி அவருக்கு சரியானதோ போறேனே தயக்கமாக சொன்னாள். வேணா தாமரை, உங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்துல நிச்சயம். இப்ப நீங்க காலைன் கூட இருக்கிறது சரியில்லை, அதனால இந்த ஒரு வாரம் நீங்க என் வீட்டுல இருங்க. இனிமே நீங்க காலைன் கூட இருக்கவும் வேணாம், முக்கியமா அவரை பார்க்க வரவும் வேணாம். உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். அப்புறம் மித்ரன் வீட்டுல ஏதாவது தப்பா பேசுவாங்க. தாமரை கன்னத்தை துடைத்து கொண்டாள். கடைசியா ஒரு தடவை அவரை பார்த்துட்டு வர என்றாள் ஏக்கமாக. வேணா தாமரை, இனிமே நான் அவரை பாத்துக்கிறேன். மித்ரன் உங்களுக்காக காத்துட்டு இருக்காரு, நீங்க போங்க என்று வாசலை நோக்கி கையை காட்டினாள். கலங்கிய கண்களுடன் காளையன் இருந்த அறையை ஏக்கமாக பார்த்தபடி தாமரை அங்கிருந்து கிளம்பி சென்றாள். மித்ரன் அவள் கையை பிடித்தான். கவலைப்படாத, அவருக்கு ஒன்னும் ஆகாது. நேக்கா அவர் கூட இருப்பாங்க, அவங்க பாத்துப்பாங்க என்று அவளுக்கு ஆறுதல் சொன்னவன் அவளை அங்கிருந்து அழைத்து சென்றான். காளையன் மெல்ல மெல்ல கடினப்பட்டு கண் விழித்ததும் அவன் கண்கள் முதலில் தேடியது தன்னவளைத்தான். காளையன், என்ன பாருங்க. ஓ காட், நான் பயந்து போயிட்டேன் என்று பெருமூச்சு விட்டாள் நேகா. நேகா, தாமரங்க என்றான் அந்த அறை எங்கும் தேடியபடி. நீங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காங்க, அதனால மீட்டிங்ஸ் எல்லாம் தள்ளி வச்சுட்டேன் என்று அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவள் பாட்டுக்கு ஏதோ ஒன்றை பேசியபடி அவனுக்கு ஜூஸ் கலக்கி கொண்டு வந்து கொடுத்தாள் அவனிடம். தாமரங்க என்றான் மறுபடியும். அவங்க இங்க இல்ல. இல்லனா என்ன அர்த்தம்? அவங்க காதலன் கூட போயிட்டாங்க, இன்னும் மூணு நாள்ல அவங்களுக்கு நிச்சயம், அதனால அவங்க போயிட்டாங்க அவங்க வாழ்க்கையை தேடி என்றால் எங்கோ பார்த்தபடி. போயிட்டாளா? என்ன பார்க்காம போயிட்டாளா? வார்த்தையில் சிறு தடுமாற்றத்துடன் கேட்டான். போயிட்டாங்க காளையன். ஏன் காளையன் இப்படி இருக்கீங்க? அவங்க வாழ்க்கை தான் முக்கியம்னு அவங்க போயிட்டாங்க. அவங்களுக்கு உங்களை விட அவங்க காதலனும் அவங்க வாழ்க்கையும் தான் முக்கியம். ஆனா நீங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. உங்களையே சுத்தி வர என்ன பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? உங்களை விட்டு, அதுவும் இந்த நிலைமையில விட்டுட்டு போனவங்களை பத்தி மட்டுமே ஏன் யோசிக்கிறீங்க என்றாள் ஆதங்கமாய். காளையன் சிரமம் கொண்டு எழுந்து அமர்ந்தான். சட்டை எடுங்க நேக்கா, நான் போய் தாமரை பார்த்துட்டு வரேன் என்றான் சிரமம் கொண்டு. நேகாவுக்கு கோபம் எட்டி பார்த்தது. மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த நிலைமையில போறேன்னு சொல்றீங்க. நீங்க மூணு நாளைக்கு பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும், மறந்துட்டீங்களா? அது மட்டும் இல்ல, அவங்கள மறக்க முயற்சி பண்ணுங்க காளையன். ஏன்னா இப்ப அவங்க உங்க தாமரை இல்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க இன்னொருத்தவங்க மனைவி ஆக போறாங்க. காளை இதழ் விரக்தியாக விரிந்தது.
அவளுக்கு இன்னொருத்தன் கூட கல்யாணம் ஆனாலும் அவ ஏன் தாமரை தான் நேக்கா, அதை யாராலும் மாத்த முடியாது. நான் ஒரு தடவை பாத்துட்டு வரேன் என்றான் வேதனையுடன். நேக்கா மெல்ல அவன் முன்னே வந்து மண்டியிட்டு அமர்ந்தாள். நீங்க டிவோர்ஸ் கொடுத்ததும் உங்களை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அவங்க அதுக்காக மட்டும்தான் இத்தனை நாள் உங்க கூட இருந்தாங்க. நீங்க தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா பேசாம படுங்க, இல்லைன்னா நீங்க தாராளமா போங்க என்று கதவை நோக்கி கை காட்டினாள் நேகா. அத்தியாயம் எழுபது. அந்த வயல்மேட்டில் அமர்ந்து குடித்துக் கொண்டிருந்தார் ராமையா. அவருடன் தாமரையின் சித்தப்பா பெருமாளும் அமர்ந்து குடித்துக் கொண்டிருந்தார். என்னடா சொல்லிட்டு வந்தீங்களா என்ன என்று அந்த மதுபாட்டிலை கையில் பிடித்தபடி யாரிடமோ கேட்டார் ராமையா. ஐயா சொல்லிட்டோம், வரேன்னு சொன்னாரு. அப்ப பெரிய விஷயம் தானே, சீக்கிரம் அந்த கட்டில இந்த பக்கம் எடுத்து போடு என்று இவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அந்த பக்கம் வெள்ளை வேஷ்டி சட்டையோடு நடந்து வந்தார் பாண்டியன். அதை பார்த்து யாருக்கோ கண் காட்டினார் ராமையா. அதை புரிந்து கொண்டு அந்த பக்கம் இருந்த சிலர் நக்கலாக பேசினார்கள். குடும்பமே சந்தி சிரிக்குது, இதுல வெள்ளை வேஷ்டி ஒண்ணுதான் கேடு என்று அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தன் சொன்னதை கேட்டு பாண்டியன் முகம் அவமானத்தில் கருத்தது. அடுத்த நொடி பேசியவனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார் ராமையா. பேச சொன்னதே அவர்தான். ஆனால் எதுவும் தெரியாதது போல அவன் கன்னத்தில் அடித்தார். ஏண்டா யார பார்த்து என்ன வார்த்தை பேசுற? அவர் யாருன்னு தெரியுமா உனக்கு? ஊருக்குள்ள எம்பிட்டு பெரிய மனுஷன். அவரை பார்த்தா எந்திரிச்சு நிக்கிற கூலிக்கார பையனி நீ எல்லாம் அவரை பத்தி பேசுறியா? பிச்சு போடுவேன் என்று மிரட்டினார். அவனும் கன்னத்தில் கையை வைத்து அப்பாவியாக பார்த்து வைத்தான். இவரே பேச சொல்லிட்டு இவரே அடிக்கிறாரு என்று முணங்கிக் கொண்டான். என்னடா முணுமுணுப்பு, என் கண்ணு முன்னாடி நிக்காத, போடா அந்த பக்கம். எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதுக்கு அவரை என் கண்ணு முன்னாடியே திட்டுவியா? கொலை பண்ணிருவேன் படவா. உன்னை போடான்னு சொல்றேன்ல. பாண்டியன் நீங்க உட்காருங்க, அவன் ஏதோ சின்ன பையன் தெரியாம பேசிட்டான் என்று அப்படியே மரியாதை பொங்கி வழிவது போல நடித்தார். பாண்டியன் அமைதியாக அந்த கயிற்றுக்கட்டிலில் அமர்ந்தார். நாங்க என்ன இல்லாதது பொல்லாததையா சொல்லிப்புட்டோம்? ஊரு சனம் இப்படித்தான் பேசுது. ஒரு பொண்ண வேற ஜாதிக்கார பைய கூட போய் அவளை கூட்டிட்டு வந்து கட்டி வச்சாரு. இப்ப இன்னொரு பொண்ணு நம்ம ஊருக்குள்ளேயே வேற ஜாதிக்கார பையன் கூட போயிட்டா. ஆனா அவளை எதுவும் பண்ணாம ஊருக்குள்ள நடமாட விட்டீங்க. இப்ப என்னன்னா உங்க ரெண்டாவது மவளுக்கும் அவ லவ் பண்ண பையனுக்கும் கல்யாணம் ஆக போகுது. உங்க மருமகன் தான் கட்டி வைக்கிறாருன்னு ஊருக்குள்ள அரசல் புரசலா பேச்சுவார்த்தை நடக்குது. இப்படி குடும்பமே தட்டுக்கெட்டு சீரழிஞ்சு போயிருக்கு. இவனுக்கு எதுக்கு வெள்ளை வேஷ்டி சட்டை, சும்மா தெரிய வேண்டியதானே நீ எல்லாரும் பேசுறாங்க. அதனாலதான் நாங்களும் பேசணும். இதுல என்ன இருக்கு என்று அவர்கள் மாறி மாறி பேச ராமையாவின் இதழ் நக்கலாக விரிந்தது. ஆனால் அதுவும் பாண்டியன் பார்க்காத போதுதான். ஊருக்குள் பேசுவதை விட ஊருக்குள் இப்படி பேச சொல்லி கிளப்பி விட்டதே அவர்கள்தான். நிறுத்துங்கடா, சும்மா நாக்குல நரம்பில்லாதவங்க என்ன வேணாலும் பேசலாம். அவர் இப்ப யாரு? மினிஸ்டர் மாமனார். அப்படி இருக்கும்போது அவர் அப்படி தரைக்குறைவா பேசலாமா? அமைதியா இருங்கடா, அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. பாண்டியன் நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க, அவனுங்க ஏதோ புத்தி இல்லாம பேசுறானுங்க. சரி, என்ன குடிக்கிறீங்க? டீ காஃபி கொண்டு வர சொல்லவா? இல்ல நம்ம தோப்புல இருக்கிற கல் இருக்கு, அதை குடிக்கிறீங்களா? வேணாம், நீங்க வர சொன்னதா சொன்னாங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க, நான் கிளம்புறேன் என்றார் மௌனமாக. முன்பு போல் இல்லாமல் கொஞ்சம் அடங்கிவிட்டார் மகள் பிரச்சனையிலிருந்து. அட என்ன பாண்டியா நீங்க கிளம்புறதுல இருக்கீங்க? டேய், ஐயாவுக்கு ரெண்டு இளநீர் வெட்டி கொடுங்க. முதல்ல அவர் கொஞ்சம் கூல் ஆகட்டும். நம்ம தோப்பு இளநீர் அம்புட்டு ருசியா இருக்கும். இங்க பாருங்க பாண்டியன், நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் எப்படி கூட இருக்காம இருக்க முடியும்? ஏற்கனவே உங்க பேர் ஊருக்குள்ள கெட்டு போச்சு, ஜாதி பிரச்சனை வேற. இப்ப என்னன்னா உங்க மருமக உங்க மவளை இன்னொருத்தனுக்கு கட்டி வைக்க போறதா பேசிக்கிறாங்க. இது மட்டும் நடந்தா ஊர் பேர் கெட்டு போகும். ஏற்கனவே ஒரு சின்ன பயல, அதுவும் அந்த ஜாதிக்கார பயல ஊர் தர்மகர்த்தா பதவிக்கு போட்டு வச்சு ஊருக்காரனுங்க முன்னாடி நம்ம பேரு கெட்டு போச்சு. இப்ப என்னன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்தா அம்புடுதான். எந்த ஊர்லயாவது இப்படி ஒரு விஷயம் நடக்குமா? கட்டுன புருஷனே காதலன் கூட சேர்த்து வைக்க போறேன்னா என்ன கர்மம் அது? இது மட்டும் நடந்தா அம்புடுதான், ஊருமான கப்பல் ஏறி போயிரும். உங்க மேல இருக்கிற அக்கறையிலையும் நாம ஊர் பேர் கெட்டு போக கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல தான் சொல்றேன். உங்க மருமகன் கிட்டையும் மக கிட்டையும் பேசுங்க. அப்புறம் உங்க சின்ன மவளை மொத்தமா எல்லாத்தையும் கழிச்சிட்டு வந்து நீங்க காட்டுற பையில கட்டிக்க சொல்லுங்க. சொல்லி பாருங்க. ஒருவேளை கேட்கலனா அதுக்கு மேல விஷயத்த எங்கிட்ட விட்டுருங்க. அங்காளி பங்காளி நமக்குள்ள அடிச்சுக்கலாம் புடிச்சுக்கலாம். ஆனா நம்மள நாலு பேர் வித்தியாசமா பேசப்படக்கூடாது. நீங்க பொறுமையா எடுத்து சொல்லி பாருங்க. இல்லைன்னா நாங்க பாத்துக்கிறோம். எனக்கு தெரியும் பாண்டியன், நீங்க ரோஷக்காரரு. உங்க மானத்துக்கு ஒரு இழுக்கு வந்தா, நம்ம ஜாதிக்கு ஒரு அவப்பேர் வந்தா உசுரை விட மானம் பெருசுன்னு சாகக்கூடியவர். அப்படிப்பட்ட உங்களால இதை தாங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். என்ன சொல்றீங்க என்று பெரிய வசனத்தை பேசிவிட்டு அவர் முகம் பார்த்தார். பாண்டியன் அமைதியாக யோசித்தார். என்ன யோசிக்கிறீங்க? சரி, நீங்க சொல்ற மாதிரி நான் உங்ககிட்ட பேசுறேன். கேட்டா சரி, இல்லைன்னா நீங்களே ஆக வேண்டியது பாருங்க. எனக்கு என் கௌரவமும் ஜாதியும் தான் முக்கியம் என எழுந்து நின்றவர் துண்டை உருவி தோளில் போட்டுக்கொண்டு சென்றார். ராமையா வில்லத்தனமாய் சிரித்துக் கொண்டார். நாங்க விரிச்ச வலையில அநியாயமா வந்து மாட்டிக்கிட்டிய பாண்டியா. ஒன்ன மட்டும் இல்ல, உன் சந்ததியே அழிப்பேன். முக்கியமா என்னை கேவலப்படுத்தின அந்த காளையனை சும்மா விட மாட்டேன். அவன் சாவு என் கையால தான் என்று வில்லத்தனமாய் சொல்லிக் கொண்டார் அவர். நெற்றியில் வடிந்த வியர்வையை துடைத்தபடியே மெல்ல மெல்ல பக்கத்திலிருந்து கோவிலுக்கு நடந்து சென்றாள் காவியா. அப்பொழுதுதான் அங்கே தாமரையும் அமர்ந்திருப்பதைக் கண்டு தயக்கமாகவும் பயத்துடனும் அவள் அருகில் சென்றவள் அவள் அக்காவை அழைத்தாள். அக்கா என்றாள் கலங்கிய கண்களுடன். ஏதோ சிந்தனையிலிருந்து தாமரை காவியாவின் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். பல நாள் கழித்து தங்கையை பார்த்ததும் இருந்த கஷ்டத்தை எல்லாம் மறந்து எழுந்து நின்றாள். ஏண்டி இப்படி நிறமாச கர்ப்பிணியா இருக்கும்போது ஒத்தையில வந்திருக்க? கூட அந்த பொறுக்கி பையன் வரலையா என்றாள் சின்ராசை திட்டியபடி. நீ எப்படிக்கா இருக்க? நான் இருக்கிறது இருக்கட்டும், நீ ஏன் இப்ப நிக்கிற? நீ ஏன் நிக்கிற? இப்படி உட்காரு என்று அந்த மேடையில் அமர வைத்தாள் மெல்ல. அவன் உன்னை எப்படி பாத்துக்கிறான்? அவன் மேல இருக்க கோபம் எனக்கு கொஞ்சம் கூட போகல. ஒரு அண்ணா ஸ்தானத்துல அவன் மேல மரியாதை வச்சிருந்த. ஆனா அவன் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்ல. அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு என்றாள் எங்கோ பார்த்தபடி. அக்கா, என் மேல இருக்க கோவம் உனக்கு போயிருச்சா?
என்றபடி தாமரையின் கையை பிடித்தாள் காவியா. நீ எப்பவுமே என் செல்லந்தான் காவியா, உன் மேல எனக்கு கோவமே வராது. வருத்தம் தான் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பண்ணிட்டேன்னு. உன்னை விட அந்த சின்ராசு மேலதாண்டி எனக்கு பயங்கர கோபம். அவன் எப்படி என்று தாமரை சொல்லி முடிக்கும் முன் காவியாவிடமிருந்து பதில் வந்தது. அவர் எந்த தப்பும் பண்ணலக்கா என்று. என்ன? தாமரை சிறு அதிர்ச்சியுடன் தங்கையை திரும்பி பார்த்தாள். என்ன, அவன் பண்ண தப்ப மறைக்க பாக்குறியா? புருஷனை விட்டு கொடுக்க முடியலையோ? நக்கலாக கேட்டாள் தாமரை. இதழ் விரித்து விரக்தியாக சிரித்தாள் தங்கை. உண்மையாவே அவர் மேல எந்த தப்பும் இல்லக்கா. அவர் வாழ்க்கையை நாசம் பண்ணி அவர் இன்னைக்கு இப்படி எல்லாரும் முன்னாடியும் கெட்டவர்னு பேர் வாங்க நான் தான் காரணம்க்கா. ஏண்டி உளறிட்டு இருக்க? உளரலக்கா, இந்த கோவில் சன்னிதானத்துல வச்சு சொல்றேன், அவர் எந்த தப்பும் பண்ணல. என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா அவர் இல்ல என்றால் கண்கள் கலங்க அதிர்ந்து போனாள் தாமரை. ஏய், என்னடி பேசுற? என்ன வார்த்தை பேசுற? சாமி முன்னாடி வச்சு பொய் சொல்ற? காவியா அவள் வயிற்றில் கையை வைத்தாள். என் புள்ள மேல சத்தியமா சொல்றேன், அவர் எந்த தப்பும் பண்ணலக்கா. என் புள்ளைக்காக இந்த உசுறு பூமிக்கு வரணும்னு நான் கேட்ட ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் அவர் மொத்த பழையையும் அவர் மேல போட்டுக்கிட்டு இன்னைக்கு குற்றவாளி மாதிரி உங்க முன்னாடி நிக்கிறாரு. மொத்த தப்பும் என்னோட தான் என்று அனைத்தையும் சொல்லி கண்ணீர் விட்டவள் அவள் அக்காவின் கையை பிடித்து கொண்டு அழுதாள். என்ன மன்னிச்சிருக்கா, வயசு கோளாறுல தப்பு பண்ணிட்டேன். ஆனா எனக்காக நான் சொன்னதுக்காக அவர் தப்பானவரா தெரியறாரு. அவர் தப்பா நினைக்காதீங்க அக்கா என்று கண்ணீர் விட்டு அழுதவளை பார்த்து சிலை போல நின்றாள் தாமரை. அத்தியாயம் எழுபத்தி ஒன்று. அக்கா என்கிட்ட பேசுக்கா என தன் அக்காவை உலுக்கினாள் காவியா. பாவி, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? ஏண்டி இதை முன்னாடியே சொல்லல? என கோபத்தில் அவளை அறைய போனவள் அவள் மாசமாயிருப்பதால் அப்படியே கையை பின்னோக்கி எடுத்துக்கொண்டாள். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலக்கா, அதுதான் பயத்தில் அப்படியே அமைதியா இருந்துட்டேன். ஆனா அவர் படுற கஷ்டத்தை பார்க்கும்போது என்னால இதுக்கு மேலேயும் அமைதியா இருக்க முடியல. என் குழந்தைய கொன்னுடுவாங்கன்னு பயம் வந்துருச்சுக்கா. ஆனா காளைய மாமா மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நாங்க இல்லக்கா. யாரும் அவரை நம்பாத போதும் காளை மாமா மட்டும்தான் அவர் நம்பினாரு. அது மட்டும் இல்லாம எங்களை இன்னைக்கு நல்ல வீடு புடிச்சு தங்க வச்சு என்னோட செலவுக்கும் எங்க மொத்த செலவுக்கும் ஆரம்பத்துல இருந்து எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணது காளையன் மாமா தான்க்கா. நான் அவரை ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன். ஆனா அவர் ரொம்ப நல்லவருக்கா. நம்ம அப்பத்தா அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லும், ஞாபகம் இருக்கா? நம்ம வாழ்க்கையில சில சமயம் நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் கிடைக்கும். ஆனா அந்த விஷயம்தான் நமக்கு சரியானதா இருக்கும். அந்த மாதிரிதான் உனக்கு காளையன் மாமாவும். ஒருவேளை நீ செலக்ட் பண்ணியிருந்தவர் கூட உனக்கு இவ்ளோ சூட்டா இருக்க மாட்டாருன்னு தோணுது. ஆனா காளையன் மாமா உனக்கு சரியான ஜோடிக்கா. தங்கை சொன்னதை கேட்டு கலங்கிய கண்களுடன் தங்கையை திரும்பி பார்த்தாள் தாமரை. என்னக்கா அப்படி பாக்குற? நான் உன்னை விட சின்ன பொண்ணு. சொல்ல போனா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம வீட்டுல நீ ரொம்ப வித்தியாசமான பொண்ணு. உனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியும். அதுக்காக நீ போராடுவ. உன்ன மாதிரி இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டேன். ஒரு விஷயத்தை தவிர, அது காளையன் மாமா. அவரை தவிர நீ செலக்ட் பண்ண எல்லாமே உனக்கு பெஸ்ட் தான். ஆனா அப்பா உனக்கு கொடுத்ததுல ஒரே ஒரு நல்ல விஷயம் காளையன் மாமா தான். அவரை விட்டுறாதக்கா. அவரை மாதிரி ஒருத்தர் நீ எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாரு என்று தன் அக்காவின் தோளில் சாய்ந்து கொண்டாள் காவியா.
தாமரை அந்த கோவில் குளத்தை வெறித்தபடி அமர்ந்திருந்தாள். நேரமாகியும் காவியாவை காணாமல் பதட்டமாக அவளை தேடி வந்துவிட்டான் சின்ராசு. அவள் தாமரையுடன் இருப்பதை பார்த்த பிறகுதான் அவனுக்கு மூச்சே வந்தது. சின்ராசுவை பார்த்ததும் எழுந்து நின்றாள் காவியா. அக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன் என வயிற்றை பிடித்தபடி மெல்ல சின்ராசுவை நோக்கி நடந்து சென்றாள். சின்ராசுவோ தாமரை பார்த்ததும் கொஞ்சம் தள்ளியே நின்று கொண்டான். ஒரு நிமிஷம் என்று தாமரை அழைக்கும் சத்தம் கேட்டு மெல்ல திரும்பி பார்த்தான் சின்ராசு. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள் எங்கோ பார்த்தபடி. சின்ராசு காவியாவை பார்த்தான். நான் சன்னிதானத்தில் உட்கார்ந்திருக்கேன், பேசிட்டு வாங்க என விலகி சென்றாள் காவியா. சொல்லுங்க என்றான் மரியாதையாக. தாமரை கொஞ்சம் கூட யோசிக்காமல் சின்ராசு காலில் விழுந்து விட்டாள். ஐயோ தாமரை, என்ன பண்றீங்க என்று பதறிக்கொண்டு விலகி நின்றான் சின்ராசு. என்ன மன்னிச்சிருங்க அண்ணா, நான் உங்களை ரொம்ப கேவலமா பேசியிருக்கேன், ரொம்ப கேவலமா நடத்திருக்கேன். செருப்பால அடிக்க வந்த கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம நடந்திருக்கேன். நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, பிளீஸ் என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க என்று அவள் எழுந்து கொள்ளவே இல்லை. ஏமா அப்படி பண்ற? உன்னை கெஞ்சி கேக்குற, தயவு செஞ்சு எழுந்துக்கோமா பிளீஸ். சரி மன்னிச்சிட்டேன், எந்திரிமா என்று பதறிவிட்டான் சின்ராசு. அதற்கு பிறகுதான் தாமரை எழுந்து நின்றாள். ஒரு வார்த்தை எங்க கிட்ட உண்மையை சொல்லிருக்கலாமே, நாங்க தப்பா நினைச்சு ரொம்ப காயப்படுத்திட்டோமே. சின்ராசு சிரித்தான். நான் உங்களை கேவலமா நடத்தினேன், ஆனா காளை மட்டும் ரொம்ப உறுதியா உங்களை நம்புனா. உங்களை பத்தி ஏதாவது தப்பா பேசினா அவனால தாங்கவே முடியாது. என் மேல அவன் கோபப்பட்டது ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான், அது நீங்க தான். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பத்தி பேசினா அவருக்கு பயங்கர கோபம் வரும். யாருமே உங்களை நம்பாத போவோம், எப்படி காளை மட்டும் நம்புனா? இல்ல தாமரை, யாரு தப்பா நினைச்சாலும் என் நண்பன் என்னை பத்தி ஒரு நாளும் தப்பா நினைக்க மாட்டான். அவனை பத்தி எனக்கு தெரியும், என்னை பத்தி என் பங்குக்கு தெரியும். நாங்க இன்னைக்கு நேத்து இல்ல, ஓடி ஆடி விளையாண்ட வயசுல இருந்து ஒன்னா இருக்கோம். இப்ப கூட காளை என் கூட பேசாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் அவன்கிட்ட உண்மையை சொல்ல மாட்டேங்கிறேன்னு தான். நான் காவியாவுக்கு சத்தியம் பண்ணிருக்கேன் தாமரை, என்னால அதனாலதான் அவன்கிட்ட கூட உண்மையை சொல்ல முடியல. இப்போ சொல்றேன், அவளுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துவேன். அந்த உசுறு இந்த பூமிக்கு வரும், அதுக்கு நான் என் உசுரை கூட கொடுப்பேன் என்றான் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல். உங்களை போய் இவ்வளவு கேவலமா பேசிட்டேனே அண்ணா, நான் எப்பவுமே இப்படித்தான் அவசரப்பட்டு பேசிடுவேன். கோபம் வந்தா சரியான முடிவெடுக்க தெரியாது. தாமரை, சின்ராசு தயக்கமாக அழைத்தான். தாமரை என்னவென்பது போல திரும்பி பார்த்தாள். இதை இப்ப உன்கிட்ட சொல்லாமான்னு தெரியல, ஆனா இப்ப இதை நான் உன்கிட்ட சொல்லாம போனா காலம் முழுக்க இதை சொல்லாம போயிட்டோன்னு வருத்தப்படுவேன். தாமரை அவனை கவனித்தாள். காளையனை விட்டுறாத தாமரை, இந்த உலகத்துல நீ எந்த மூலைக்கு போனாலும் காளை மாதிரி ஒருத்தனை பார்க்கவே முடியாது. அவனை மாதிரி ஒருத்தன் உன்னை லவ் பண்ண பிறந்துதான் வரணும். அவன் உன் மேல உயிரே வச்சிருக்கான் தாமரை. இது இன்னைக்கு நேத்து காதல் இல்ல, நீ பிறந்ததுல இருந்து உண்டான காதல். உன்னை முதல் முறை யாரு கையில வாங்கினாங்கன்னு தெரியுமா? காளை. உங்க அம்மாவுக்கு வயல்ல வச்சு பிரசவ வலி வந்துருச்சு. அப்ப காளையன் அப்பாவும் காளையனும் தான் உங்க அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தாங்க. அவன் கையால உடம்பெல்லாம் ரத்தமா உன்னை வாங்கும் போதே உன் மேல காதல் வந்துருச்சுன்னு அவன் எப்பவுமே என்கிட்ட சொல்வான். அதுவும் அவன் அப்பாவோட வாக்கு உன்னை அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு.
அதனால அவன் உன் மேல பைத்தியம் ஆயிட்டான். யாராவது உன்னை சும்மா பார்த்தா கூட அவனால தாங்க முடியாது. அவங்கள அடிச்சு படுக்க வச்சிருவான். காளைய முத முதல்ல எதுக்கு ஜெயிலுக்கு போனான்னு தெரியுமா? தாமரை தெரியாது என்று தலையாட்டினாள். உனக்காகத்தான் தாமரை. எனக்காகவா? அதிர்ச்சியுடன் கேட்டாள் தாமரை. ஆமா, உனக்காகத்தான். நீ பப்ளிக் எக்ஸாம் எழுதுறதுக்காக சைக்கிள்ல கடைசி எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது நடந்த சம்பவம் ஞாபகம் இருக்கா? தாமரையால் எப்படி அதை மறக்க முடியும்? அவள் வாழ்க்கையில் பெரிய வடுவை ஏற்படுத்திய நாள் அது. எக்ஸாம் எழுதிவிட்டு வந்த தாமரையை அந்த பக்கம் வந்து சிலர் வழி மறித்து அவளை குண்டுக்கட்டாக தூக்கி சென்று விட்டார்கள். தாமரை எவ்வளவு முயற்சி செய்த போதும் அவர்களிடமிருந்து அவளால் விலக முடியவில்லை. அவர்கள் பலவந்தமாக தாமரையை அடித்து கற்பழிக்க முயற்சி செய்த போது தலையில் அடிபட்டு இனி தன் வாழ்க்கை முடிய போகிறது என்று கண்கள் சொருக மயங்க போகும் சமயம் ஒரு உருவம் அவளை நோக்கி ஓடி வருவதை அவளால் உணர முடிந்தது. அத்துடன் மயங்கி போனவள் எழுந்து பார்க்கும்போது மருத்துவமனையில் இருந்தாள். ஆனால் அவளை யார் காப்பாற்றி அழைத்து வந்தது என்று அவளுக்கு இப்பொழுது வரை தெரியாது. அன்னைக்கு உன்னை காப்பாத்துனது காளைதான். உன்னை அப்படி பண்ண நினைச்சவங்களை அடிச்சு கை காலெல்லாம் உடைச்சு எந்திரிக்க முடியாத மாதிரி பண்ணிட்டான். ஒருத்தன் கோமாவுக்கே போயிட்டான். அதனாலதான் அவன் ஜெயிலுக்கு போனான். ஆனா அப்ப கூட அவன் உன்னை காப்பாத்ததான் அப்படி பண்ணனு ஒரு வார்த்தை சொல்லல. உன் பேரு கெட்டு போயிரும்னு. அது தெரியாம அவன் பொறுக்கித்தனம் பண்ணி ஜெயிலுக்கு போனான்னு நீ அவனை கேவலமா பார்த்த. ஆனா அவன் ஜெயிலுக்கு போனதே உனக்காக தான் தாமரை என்று சின்ராசு சொன்னதை கேட்டு கண்கள் கலங்கினாள் தாமரை. நீ வெளியே படிக்க போகணும்னு சொன்னப்ப வெளியவே அனுப்ப மாட்டேன்னு சொன்ன உன் அப்பா எப்படி அனுப்புனாரு? காளைய மிரட்டினதுனால. அது மட்டும் இல்ல, உனக்கு பணம் கூட அவன் தான் அனுப்பி வச்சான். பெத்த புள்ள வாசலை விட்டு தாண்டக்கூடாதுன்னு நினைச்ச உன் அப்பனை மிரட்டி என் தாமரை ஆசைப்பட்டதை படிக்கணும்னு அனுப்பி வச்சது அவன். இப்படி உனக்காக சின்ன வயசுல இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணவன உனக்கு கண்டாலே ஆகாம போச்சு. எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்ட நீ காளையனை புரிஞ்சுக்கவும் இல்ல, அவனை ஒரு மனுஷனா கூட மதிக்கவும் இல்ல. அவன் நீ நினைக்கிற மாதிரி இல்ல, ரொம்ப நல்லவன். கொஞ்சம் அவனை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணியிருந்தாலே போதும், எல்லாமே மாறி இருக்கும். ஆனா கடைசி வரைக்கும் அவன் காதலை நீ புரிஞ்சுக்கவே இல்ல தாமரை. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். நான் வரேன் தாமரை என்று காவியாவை அழைத்து கொண்டு சென்றான் சின்ராசு. அப்படியே இடிந்து போய் அமர்ந்தாள் தாமரை. அவளையும் தாண்டி அவள் கண்கள் வழி கண்ணீர் துளி கசிந்து கொண்டே இருந்தது. பக்கத்தில் இருந்த வைரத்தை விட்டு தூரத்தில் இருந்த தங்கத்தை தேடியிருக்கிறாள் இத்தனை நாட்களாக. சிலை போல் அமர்ந்திருந்தவள் மித்ரனின் அழைப்பில் திரும்பி பார்த்தாள். தாமரை, நீ இங்கதான் இருக்கியா? உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருந்த தெரியுமா? என் வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, உன்னை பாக்கணும்னு சொல்றாங்க, வா என்றவளை அழைத்து சென்றான் மித்ரன். தாமரை மனநிலை குழம்பிய குளத்து நீர் போல இருந்தது. அவளால் சரிவர யோசிக்க முடியவில்லை. அவள் மனம் குழம்பி போயிருந்தது. நிச்சயம் வேணாம், நேரடியாக திருமணம் வைத்துக் கொள்ளலாம் என்று மாப்பிள்ளை வீட்டார் சொல்லிவிடவே வேகமாக கல்யாண ஏற்பாடு நடந்தது இருவருக்கும். இந்த நிலையில்தான் தாமரைக்கு இன்னொரு பெரிய பிரச்சனையும் காத்திருந்தது.
அத்தியாயம் எழுபத்தி இரண்டு. மோகனா அவள் கணவன் கல்யாண சுந்தரத்திற்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தாள். ஆனால் அவள் ஆசையாக செய்து வைத்த உணவுகளை வயிறு முட்டை தின்றுவிட்டு வேண்டுமென்றே சாப்பாட்டை கேவலம் என்று ஏப்பம் விட்டு செல்பவனின் மண்டையில் குளவிக்கல்லை தூக்கி போட்டால் என்னவென்று தோன்றாமல் இல்லை அவளுக்கு. ஆனால் என்ன செய்வது, காதல் கொண்ட மனமாயிற்றே. அதனால் அவ்வளவு பெரிதாக எதுவும் செய்யாமல் அவன் சாப்பிட்ட உணவில் மட்டும் வேதி மாத்திரையை கலந்து விட்டாள் அந்த சண்டைக்காரி. இது தெரியாமல் வழக்கம் போல வக்கனையாக உண்டுவிட்டு கேவலம் என்று சொல்ல வந்தவன் அன்று முழுவதும் பாத்ரூம் விட்டு வெளியே வரவில்லை. அதற்கு பிறகு சொல்வானா அந்த வார்த்தையை? இப்படி செய்யும் வேளையில் எந்த குறை சொன்னாலும் அதற்கு ஏற்றது போல பதில் சொல்லிவிடுவாள் மோகனா. அவன் சட்டையிலிருந்து அன்றாயர் வரை துவைத்து போடுபவள் அவள்தான். அதிலும் சரியாக துவைக்கவில்லை என்று ஒரு முறை குறை சொன்ன போது வேண்டுமென்றே அடித்து வேஷ்டியை நாறு நாராக கிழித்து தொங்க விட்டவள் அவள். வாசலை சரியாக பெருக்கவில்லை என்று சொன்னதற்கு வேண்டுமென்றே வாசலில் குப்பையை கொட்டி வைத்தாள். இப்படியே இருவரும் எலியும் பூனையுமாக சண்டையிட்டுக் கொண்டாலும் வெளியே இருந்து ஒருவன் மோகனாவை சைட்டடித்தால் கூட வெறியாகி விடுவான் கல்யாணம். அப்படிதான் தூரத்து சொந்தம் ஒருவரின் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தார்கள் இருவரும். வரமாட்டேன் என்று சொன்னவனை வம்படியாக இழுத்து சென்றாள் மோகனா. ஏண்டி இப்போ எதுக்கடி மூஞ்சில முக்கால் கிலோ மேக்கப் போட்டு வந்திருக்க? இப்ப ஏன் உன்னை பாக்குறான்னு இம்பிட்டு மேக்கப் போட்டிருக்க என்று வழக்கம் போல அவளை கிண்டல் செய்து கொண்டிருந்தான் கல்யாணம். மோகனா அழகிதான், கொஞ்சம் மாநிறம் கொண்டவள், ஆனால் நல்ல கலையான பெண்மணி. அவள் பின்னையும் அந்த ஊருக்குள் சிலர் படையெடுத்து சுத்தியது உண்டு. ஆனால் அவள்தான் கல்யாணத்தை தவிர எவனையும் கண்டு கொண்டது இல்லை. அவளுக்கு கல்யாணம் மட்டும் இஷ்டம். அவன் பின்னே மட்டும் சுற்றி கொண்டிருந்தாள். அப்படி என்னதான் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டைன்னு கேட்டா அது ஒரு பெரிய சிதம்பர ரகசியம் இல்லைங்க. நம்ம மோகனா வயசு பிள்ளையா இருக்கும்போது மாமா மகன் அவ பின்னாடி சுத்தினா கல்யாணம். ஆனா மோகனாவோ அவன் கன்னத்துல அரைஞ்சு அவனை திட்டிப்புட்டா. இது ஒரு மாதிரி கல்யாணத்துக்கு அசிங்கமா போச்சு. அப்ப இருந்து அவளை பார்த்தாவே விலகி போயிருவான் கோபமா. அதுக்கப்புறம் அவன் அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவன் பின்னாடி சுத்துறா மோகனா. அந்த ஃபங்க்ஷனில் ஆண்கள் மட்டுமல்ல பல பெண்களின் கண்களும் மோகனா மீதுதான் இருந்தது. கல்யாணத்திற்கு முன்பு கூட கொஞ்சம் எலும்பும் தோலுமாக இருந்தவள் கல்யாணமான சந்தோஷத்தில் என்னவோ தெரியவில்லை, ஆள் கொஞ்சம் பூசினார் போல மாறி பார்க்கவே அழகாக இருந்தாள். யோ மாமா, என் மூஞ்சி யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொன்ன, அங்கே பாரு எத்தனை பேர் பார்த்து ரசிக்கிறாங்கன்னு என்று மெச்சி கொண்டாள். இந்த பட்டிக்காட்டுல மூணு கிலோ பவுடர் மேக்கப் போட்டு சுத்துனா ஆன்ட்டி கூட இல்லடி, ஆயா கூட ஒன்னதான் பாக்கும். என்னடி இது ஜாக்கெட்டு, பின்னாடி இம்புட்டு பெரிய ஓட்ட, எதுக்குடி இம்புட்டு கீழே இறக்கி வச்சு தச்சிருக்க? கடுப்பில் கேட்டானோ இல்லை பொறாமையில் கேட்டானோ என்று தெரியவில்லை. ஏமாமா நல்லா இல்லையா? எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே. இதுதான் மாமா இப்ப ட்ரெண்டு, சிறுபிள்ளை போல சொன்னாள். கிழிச்சாங்க, கேவலமா இருக்கு, அதத்தான் மாத்தி சொல்லிருப்பானுங்க. உன் மூஞ்சிக்கு இதெல்லாம் தேவையா? பட்டிக்காடு உனக்கு எதுக்குடி இதெல்லாம்? அதோ அந்த கிழவி போட்டிருக்க மாதிரி போட்டுக்க வேண்டியதானே என்று எரிந்து விழுந்தான். உண்மை சொல்ல போனால் அது அவளுக்கு அழகாகத்தான் இருந்தது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் அவனுக்கு மனமில்லை. என்ன செய்வது? கல்யாணம் திட்டிவிட்டான் என்று உதடு பிதுக்கி திரும்பிய மோகனா திரும்பும் வேளை அவளுடன் சிறுவயதில் ஸ்கூலில் ஒன்றாய் படித்தவன் மீது யதார்த்தமாக மோதிவிட்டாள். அடி பச்சை மிளகா, என்னடி ஆளே மாறி போயிட்ட? கல்யாணம் வேற ஆயிருச்சா? உன் பின்னாடி ரோஸ் கொடுத்து சுத்துனே, என்ன கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாம வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு பாத்தியா?
என்னமோ போடி, இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல. உன் புருஷன் மட்டும் உன்னை டார்ச்சர் பண்ண சொல்லு, போட்டுருவோம். அப்புறம் உன்னை நான் கட்டிக்கிறேன். ஆமா, எங்க உன் புருஷன் என்றன் கிண்டலாய் பேசி. நான் தாண்டா என இவ்வளவு நேரமும் இதை கேட்டுக்கொண்டிருந்த கல்யாணம் மோகனாவின் மீது கையை போட்டு தன்னோடு சேர்த்து அணைத்தவன் அவனை முறைத்து பார்க்க அவன் கொஞ்சம் ஜெர்க்காகி விட்டான். இதுதான் கல்யாணம். என்னதான் அவளை சீண்டிக் கொண்டே இருந்தாலும் யாராவது அவளை சைட்டடித்தாலோ ரூட் விட்டாலோ பொறுக்க முடியாது அவனால் பொங்கி விடுவான். மோகனா அவனை கண்டு மெல்ல சிரித்துக் கொண்டாள். அவள் தோளில் இருந்த அணைப்பு சொன்னது அவளை யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டான் என்று. அவனோ கல்யாணத்தை கண்டதும் அங்கிருந்து ஓடியே விட்டான். என்னமோ என்னை யார் பார்த்தாலும் சைட்டடிச்சாலும் பொறாமல்லன்னு சொன்னீங்க, இப்ப மட்டும் என்னவா? அவனை சீண்டும்படி கேட்டாள். ஆ, இப்ப கூட அப்படி ஒரு ராட்சசிக்கிட்ட இருந்து அந்த பையனை காப்பாத்ததான் வந்தேன். பொறாமையிலலாம் ஒன்னும் இல்ல, போவியா என்று வீம்பு பேசி சென்றவனை கண்டு அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. கல்யாணத்துக்கு தேவையான வேலைகள் எல்லாம் வேகமாக நடந்து கொண்டிருந்தது. இருவரின் மனமும் வெவ்வேறு கோணத்தில் இருந்தது. இன்னொரு பக்கம் மினிஸ்டருக்கும் அவர் மனைவிக்கும் விவாகரத்து ஆகிவிட்டது என்ற செய்தி மீடியா எங்கும் வைரலாக பேசப்பட்டது. தாமரை சுற்றி என்ன நடந்தாலும் அவளால் அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் அவள் இல்லை. அவள் பலமுறை காளையுடன் பேச முயற்சி செய்தாள். ஆனால் அவள் உடன் இருப்பவர்கள் அதற்கு நேரம் கொடுத்தால் தானே. அதிலும் காளையன் சம்பந்தமாக அனைத்து விஷயமும் இப்பொழுது நேகாவின் கையில் இருந்தது. அவனுக்கு வரும் போன் கால் கூட அவளே அட்டன் செய்தாள். காளையன் மொத்தமாக உடைந்து போயிருந்தான். இந்த நிலையில் இன்னொரு பெரிய பிரச்சனையை சுற்றியும் அவன் ஓடிக்கொண்டிருந்தான். அந்த போதைப் பொருளை ஒழிக்காமல் ஓய மாட்டேன் என்பதில் அவன் தெளிவாக இருந்தான். காளையனுக்கு எதிரிகளின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருந்தது. இந்த நிலையில்தான் தாமரைக்கு அவள் மாமா காசியிடமிருந்து அழைப்பு வந்தது. மாமா சொல்லுங்க மாமா, இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க, என்ன விஷயம் மாமா என மணியை பார்த்தபடியே கேட்டாள். மணியோ இரவு ஒன்னு ஆகிவிட்டது. கல்யாண வேலையாக மித்ரன் வெளியே போயிருந்தான். தாமரை, என்ன ஏதுன்னு தெரியல தாமரை, உன் அக்காவுக்கு ரொம்ப முடியல, எனக்கு யார்கிட்ட உதவி கேட்கறேன்னு தெரியல, கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வா தாமரை என்று அந்த பக்கம் பதட்டமாக பேசினான் காசி. தாமரைக்கு அவன் சொன்னதை கேட்டு பயத்தில் ஒரு நொடி வேர்த்து விட்டது. என்ன மாமா சொல்றீங்க? பதறினாள் தாமரை. சீக்கிரம் வா தாமரை, எனக்கு மனசு கடந்து அடிச்சுக்குது என்று பதறினான் அவன். ஒன்னும் பயப்படாதீங்க மாமா, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன் மாமா என போனை வைத்தவள் சுற்றி முற்றிலும் பார்த்தாள். அத்தனை பேரும் உறங்கி விட்டார்கள். அதனால் யாரையும் தொந்தரவு பண்ண வேண்டாம் என எண்ணியவள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அங்கிருந்து ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு அந்த நள்ளிரவு நேரத்தில் அவள் மாமன் வீட்டை நெருங்கி இருந்தாள். அந்த ஸ்கூட்டிக்கு ஸ்டாண்ட் போடக்கூட அவளுக்கு நேரமில்லை போலும். வேகமாக அதை கீழேயே போட்டுவிட்டு அந்த வீட்டுக்குள் ஓடி வந்தவள் வீடு வெறிச்சோடி அமைதியாக இருப்பதை கண்டாள். அக்கா, மாமா எங்க இருக்கீங்க என்று சத்தம் போட்டுக்கொண்டே அவள் அக்காவினை தேடிக் கொண்டிருந்தவள் அவள் போனை எடுத்து பார்த்தாள். அதுவோ சிக்னல் இல்லை என்று காட்டியது. அதனால் அவளே அங்கிருந்த ஒவ்வொரு அறையாக திறந்து பார்த்தவள் அந்த மாடியிலிருந்து ஒரு பழைய வேஸ்ட் பொருட்கள் இருக்கும் அறையில் அவள் அக்கா மயங்கி கிடந்ததை கவனித்தாள். தன் அக்காவினை அந்த நிலையில் பார்த்ததும் பதறி போன தாமரையோ கூச்சல் போட்டபடி அவள் அக்காவின் அருகே சென்றாள். உடலெல்லாம் அடிபட்டு காயங்களுடன் அரை மயக்கத்தில் இருந்தாள் அவள் அக்கா வடிவு.
அக்கா அக்கா என்ன பாரு, உனக்கு என்னாச்சு? ஒரு நிமிஷம் பாருக்கா என்று அவள் கன்னம் தட்டினாள். வடிவு மெல்ல மெல்ல கண் விழித்து பார்த்தாள். அக்கா என்னக்காச்சு, ஏக்கா அப்படி ரத்தமா இருக்கு என்றாள் அவள் சேலை முந்தானை எடுத்து அவள் முகத்தில் இருந்த ரத்தங்களை துடைத்தபடி. தாமரை, நீ ஏண்டி இங்க வந்த? ஏண்டி வந்த? பெரிய தப்பு பண்ணிட்டேடி. நான் தான் சொன்னனே உன் மாமனை நம்பாதன்னு, தப்பு பண்ணிட்டே தாமரை என்று கடைவழியோரம் கண்ணீர் சிந்த சொன்ன தன் அக்காவை அதிர்ச்சியுடன் பார்த்தாள் தாமரை. என்னக்கா சொல்ற என்றாள் புரியாமல். அவள் அக்கா அழுதாள். இங்கிருந்து போயிருடி என்றாள் திக்கி திணறி. அக்கா புரியல, ஏன் இப்படி சொல்ற என்று தாமரை புரியாமல் பதட்டத்துடன் கேட்கும் நேரம் அவள் முதுகுக்கு பின்னே கேட்டது ஒரு நக்கல் சிரிப்பு. தாமரை தயக்கத்துடன் தலையை மட்டும் திருப்பி பார்த்தாள். அங்கே தலையை சாய்த்து சுருட்டு பிடித்து புகையை வெளியே விட்டபடி வந்து நின்றான் காசிநாதன்.
அதுதான் சொல்றாளே, என்ன நம்பி இங்க வந்திருக்க கூடாதுன்னு. இன்னுமா தாமரை உனக்கு புரியல?
என்று ஒரு வில்லத்தனமான சிரிப்புடன் சொன்னவனைக் கண்டு தாமரையின் புருவம் அதிர்ச்சியில் விரிந்தது. இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.